ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கியே? இந்த நேற்று எனக்கு 2 சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாவ இது வரைக்கும். இப்போ வந்து நேற்று பார்த்தீங்கன்னா 3 சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாவளா. எனக்கு சந்தோஷம்னா சந்தோஷம் தாங்க முடியல. நைட்டெல்லாம் ஒரே சந்தோஷம் பார்த்துக்கிடுங்க. அந்த முருங்கை கீரை சூப் வைக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன்னா, அவ முருங்கைக்கீரை பறிச்சு தந்தாவ நம்ம வீட்டு மரத்தில் தான். ஆனால் எவ்வளோ பெரிய இலையா இருக்குது பாருங்கள். வெட்டி விட்ட மரம் திருப்பி தழுக்கலாம் அந்த மரம் தாங்க பாருங்கள். இந்த நிற்கலாம் அந்த மரம் தான். இது வேறு அந்த பக்கம் வேப்ப மரமும் இந்த பக்கமும் இது மாதுளை மரமும் நிற்கா. எதுவும் கலப்பினம் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. இவ்வளோ பெரிய இலையா முருங்கை இலை இருக்குது. சரி, அதனால் ஒன்றும் இல்லை, நமக்கு சத்துக்காண்டி தானே சூப்பு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சூப் போட்டாச்சு பார்த்துக்கிடுங்க. அந்த அடுப்பில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சாயங்காலத்துக்கு காப்பிக்கு ஒன்றுமே இல்லையா, சரி இதான் வடையை சுட்டு சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு கடல மாவும் மைதா மாவும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. ரெண்டையும் கலந்து வெங்காயத்தை பிச்சு போட்டு நான் வடை சுட்டுட்டு இருக்கேன். தண்ணியாக கலந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. அவசரத்தில் கைட்டு கோதி இந்த வடையை எடுத்து போடவே முடியல. திருப்பி இருந்தாலும் கஷ்டப்பட்டு போட்டேன்னா போட்டு ஆளுக்கு 2 வடையாக போட்டு போட்டு சாப்பிட்டேன் பார்த்துக்கிடுங்க. இந்த கடையில் வடை வாங்கி சாப்பிட்டோம்னா ஒன்று 10 ரூபாய் ஆகுதா? அது வாங்கி சாப்பிட்டாலும் பக்கத்தில் இருக்க என்ன சொல்லுவா தெரியுமா? ஒரே கடையில் பண்டமாக திங்க, கடையில் வாங்கி வாங்கி திங்க உழைக்கிறதெல்லாம் அப்படிங்காவ. சரி வீட்லையாவது போட்டு சாப்பிடுவோம் இருக்குதுன்னு பார்த்தாக்க எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே வந்துட்டு பண்டமாக பார்க்கா அப்படிங்காவ. என்ன தான் செய்யன்னு தெரியல. ஒரு காப்பிக்கு 2 வடை திங்கிறது ஒரு குத்தமாமா இப்படியே சொல்லுதா. இருந்தாலும் பரவாயில்ல, ஐயோ சொன்னாலும் சொல்லாட்டி எனக்கு காப்பிக்கு வடை தடிச்சா சரி எப்படியாவது நம்ம வந்து ஆளுக்கு 2 வடை தானே, 4 பேர் இருக்கோம், 4 2 8 வடையை போட்டு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து வடை போட ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு கைட்டு எடுத்து போடவே முடியலையா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், கரண்டி இருக்குல்ல, கரண்டிட்டு கோதி கோதி ஊற்றுவோம், வடை தான் நமக்கு நல்லா வருதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கரண்டிட்டு கோதி ஊற்றி ஒரு வழியாக வடையை சுட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் காப்பியை போட்டு அந்த பக்கம் முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சா, நம்ம இப்போ காப்பியை குடிப்போம், கொஞ்சம் நேரம் கழித்து சூப்பை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறட்டும்ன்ட்டு அதை இறக்கி வச்சுட்டு நம்ம காப்பி குடிக்க போயாச்சு பார்த்துக்கிடுங்க. இதில் நான் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு பார்த்தேன். நமக்கு கடவுள் இருக்கார் பற்றிலா, கடவுள் நம்மளை எப்படி யோசிக்கார் பற்றியெல்லாம். அந்த பக்கத்தில் நம்ம ஒரு பாயம்மா வீடு இருக்குது. அவ வந்து டெய்லி நோன்பு கஞ்சி தருவா. இப்போ வந்து நோன்பு இருக்கா, நோன்பு கஞ்சி தருவாங்களா. சரி இப்போ நோன்பு கஞ்சி வாங்கினா பிள்ளைகள் நைட்டுக்கு 2 2 கிளாஸு குடிக்கும். சரி குடித்தாக்கா நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு அது ஒப்பேத்திக்கிடும். அது வந்து குடிச்சிட்டு அப்படியே ஒப்பேத்திக்கிடுமா, நைட் சாப்பாடு சில வேண்டான்ட்ருவாவ. சரி அப்படி நைட்டுக்கு பிள்ளைகள் குடிக்கலைன்னா காலையில் எங்கள் வீட்டுக்காரையே சூடு பண்ணி வேலைக்கு போக முன்னாடி குடிப்பாவளா. அப்படி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சரி நைட்டு காலை சாப்பாடு அவிய அதையும் சாப்பிட்டுக்கிடுவாவ, நமக்கு கொஞ்சம் மிச்சமாயிரும் பார்த்துக்கிடுங்க. சரி நல்லதாக போச்சு, கடவுள் நமக்கு இப்படி ஒரு வழி விட்ருக்காரு போல இருக்குது, காலையிலக்கும் நைட்டுக்கும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு இந்த நோம்பு கஞ்சி நமக்கு உதவு அப்படின்னு நான் நினச்சேன்னா மொதல் நாள் நினச்சிருக்கேன். மறுநாள் போகிறேன் பயமாட்டுக்கு நோம்பு கஞ்சி வாங்க. அவ சொல்தாவ எங்களுக்கு வந்து அங்கே வீட்டு வாடகையை வந்து 2000 ரூபா எங்கள் ஹவுஸ் ஓனர் ஏற்றிட்டாவ, அதனால எங்களுக்கு இங்கே இருக்க முடியாது, ஏற்கனவே எங்களுக்கு சொந்த வீடு இருக்கானா, அதனால சொந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்காவ. என்ன கொடுமையை சொல்ல, நிம்மதியாக வந்து சாப்பாடு கிடச்சின்னு சந்தோஷப்பட்டது ஒரு குத்தமா, நீ என்ன சந்தோஷப்படுறது, நானே உன்னை கஷ்டப்படுத்த நினச்சிட்டு இருக்கேன், நீ என்னத்தை சந்தோஷப்படுது அப்படின்னு கடவுள் என்னை பார்த்து சொல்லுத மாதிரி இருந்துச்சா. சரி அதான் விதி போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் நைட்டுக்கு வந்து விதவிதமாக சாப்பாடு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி முந்தானத்து வச்சது, நேற்று வச்ச கீரை பருப்பு கூட்டு, அப்புறம் இன்றைக்கி வச்ச பருப்பு, இதெல்லாம் இருந்துச்சா. சோறு இருந்துச்சு. சரி அவிய சோத்தை சாப்பிட்டு கூடாவ, நம்ம ரெண்டு தோசையை சுட்டு அந்த இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பழைசெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுதாவலாம். ஆனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் நான் நேற்றுள்ள சாப்பிட மாட்டேன் தூர போடுவேன் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அது சரிப்பட்டு வராதா? நம்ம இருந்தாக்கங்க பாருங்கள், இன்றைக்கி ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படி இருக்கிறத வச்சு ஒப்பேத்திட்டேன்னா பிறகு நமக்கு கிடைக்காத பொருளை இப்படி தூர போட்டு நான் நேற்றுல சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் நான் சொல்ல முடியாது பார்த்துக்கிடுங்க. எங்களுக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் அதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் சாப்பிட தான் செய்வோம் பார்த்துக்கிடுங்க. அதில் தப்பு இருந்தால் என்ன செய்ய சொல்லுங்கள். டெய்லி நமக்கு செய்ததுக்கு கடவுள் வருமானத்தை கொடுத்தா தானே டெய்லி விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் நானும் இன்றைக்கி வித பாருங்கள், தோசை, பருப்பு, அப்புறம் கீரை கூட்டு, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, அப்புறம் நெய் சுட்ட வடை. எப்படி பற்றியெல்லாம்.